ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசா புத்தியின் பதிவாகும். தசா புத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசா புத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடு சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் சாணத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரக ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தகதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்ச பங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டுதான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவ ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவ ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சார்ந்த அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள.
கன்னி லக்கணம் கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் பாகமான மகர ராசியில் உள்ள நட்சத்திர வாயிலாக உங்களோட தசாபுத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் பயணித்து என்ன பலன் உங்கள் தசாபுத்தியில் என்ன பலன் தர போகிறாருன்னு அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காரர் மட்டும் இந்த பதிவு பார்க்கணுமானா, கன்னி லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு செவ்வாய் புத்தி நடந்தால் கட்டாயம் உங்களுக்கு இந்த தசாபுத்தி அப்படியே 100% அப்படியே ஒத்து வரும். ஓகேங்களா? இந்த புத்தி இந்த தசை புத்தியானது 3 கோடி 8 கோடி திசையாகும். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் திசை கால அளவு பார்த்தீங்கன்னா 7 வருட காலம் செயல்பாட்டில் இருக்கும். இந்த செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4 மாதங்கள் 27 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். இப்போ உங்கள் பாவகத்திலிருந்து கன்னி லக்கணத்திலிருந்து உங்கள் பாவகத்தில் 5ஆம் பாவகத்தில் என்ன நட்சத்திரம் வந்து பார்த்துருவோம். அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குது? உத்திராடம்.
ஒரு 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்குது. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா திருவோணம் 1 2 3 4 பாதங்கள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்குது. மொத்தம் 9 பாதங்கள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு உத்திராடம் சாரத்தில் உங்களோட தசாபுத்திநாதன் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், அதாவது 1 3 கோடி 8 கூடையவன், அதாவது 12 கோடி சாரத்தில் உச்சமாகறார். ஓகேங்களா? இந்த மாதிரி தசாபுத்தி காலங்களில் நம்மளோட குழந்தைங்களை முன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஊரு விட்டு ஊர் அனுப்பிடணுங்க. உள்ளூரில் வச்சுருந்தோம்னாக்கா ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சம்திங், ஏதோ ஒரு முடக்கடி ஆகிடும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க மேலே ஒரு இன்சூரன்ஸ் போடுறது, ஒரு எல்ஐசி காப்பீடு திட்டம் போடுறது, இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறது மிக கால சிறந்ததுங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சின்ன சின்ன விரயம், அதாவது பூர்வீகத்தை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம பூர்வீகத்துலேருந்து கொஞ்சம் அவுட்ரு வெளியே வந்துட்டோம்னா நம்ம அவ்வாறு சேஃப், பெருசாக பாதிப்புகள் இருக்காதுங்க. இல்லைன்னா சின்ன சின்ன பாதிப்புகளும் சின்ன இடையூறுகளும் பிரச்சனைகளும் அவ்வப்போது வந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் இந்த கோர்ட்டு பிரச்சனை இந்த மாதிரி சந்திக்கிற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நாம் ஏதோ ஒரு முயற்சியில் ஏதோ நம்ம ஒரு வீரியத்தில் கோவத்தில் நம்ம ஏதோ ஒரு பண்ணக்கூடிய ஆற்றல் நம்ம ஏற்பட்டுரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு அப்போ கோர்ட்டு ஜெயில் இந்த சம்மந்தப்பட்டதில் தூரத்து பயணம் ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நம்ம கொஞ்சம் பார்த்து உஷாராக இந்த மாதிரி விக்குகள் வந்துடும். பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லது. இன்னும் எவ்வளோ இருக்குது அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து திருவோண சாரத்தில் உங்களுடைய தசாபதினாலே செவ்வாய் பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பார்? அப்போ இந்த இடத்துல என்ன 11 சாரத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இங்கே அஞ்சா பாவம் சம்மந்தப்படுது, நம்மளுக்கு 11 சம்மந்தப்படுது, 3 8 சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணம் என்ற சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அது இல்லைன்னா நம்ம ஏற்படுத்தி கொடுத்து அதில் சின்ன ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி சின்ன பிரச்சனை கொடுக்கும். இல்லைன்னா ரெண்டாம் திருமணம் பண்ணின காலத்தில் இது இருக்க வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்தில் அவங்களுக்குள்ள சின்ன சின்ன விரிசல் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இரண்டாம் திருமணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. அதே மாதிரி பார்த்து மூத்த சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா சின்ன இடைப்பாடுகள் குறைபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா 3 கோடி 8 கோடி 8 கோடி தசை அவர் 3 கோடி 8 கோடி பார்த்தீங்கன்னா 11 கோடி சாதம் 11 பார்க்குறாரு. அப்போ நம்மளோட மூத்த சகோதரர்களும் பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாற்றி விடுவார். அப்போ இடம் விட்டு இடம் மாறுறது, அவங்க பேரில் ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் போடுறது, இந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனை இல்லை. எல்லாம் கோர்ட்டு கேஸு இதெல்லாம் நம்ம வந்து அலையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத நம்ம அக்கப்போர்களை நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த மாதிரி காலகட்டங்களில் குலதெய்வம் கோயில் போகிறது, குலதெய்வம் வழிபாடு பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர் இளைய சகோதர சகோதரர்கள் போகிறது வர்றது, நம்மளோட முயற்சிகள் செயல்பாடுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஏதோ ஒரு அன்னதானம் உணவு தானம் பண்ணிட்டு நம்ம போயிட்டு வந்துட்டோம்னா சிறப்பாக இருக்கும். இன்னும் எவ்வளோ இருக்குது, அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்து பார்த்தா அங்கே என்ன சாரம் இருக்குது, அவிட்டம் சாரம் இருக்குது. ஓகேங்களா? அவிட்ட சாரங்கிற பார்த்தீங்கன்னாக்கா அங்கே 5 பாவம் சம்மந்தப்படுது, 3 8 சம்மந்தப்படுது, 3 8 டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்ம ஊர் விட்டு ஊர் கண்டிப்பாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே மாதிரி பூர்வீகத்தில் நம்ம இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தனாலும் நம்ம வெளியே வந்துட்டோம்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்க. அதுவும் குழந்தைங்க விஷயத்தை பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். அது கலைத்துறை அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் பார்த்து கொஞ்சம் சூதானமாக இருக்கணும். இந்த சூதாட்டம் சட்டத்துக்கு புறமான தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உஷாராக சூதானமாக இல்லைனாக்கா நம்ம ஏதோ ஏதோ வம்பிழுத்து விட்டு நம்மளை வேடிக்கை பார்த்து விட்டு நம்மளை ஏதோ சிக்கலில் பெரிய சிக்கலை மாட்டி விட்டுரும், தீராத வினையை ஆயிடுங்க.
அதனால் இன்னும் எவ்வளோ இருக்குது, அடுத்தது கரெக்டாக பயணித்து பாருங்கள், சிறப்புடன் வாழ்வீங்க.
நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்க பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும்னு எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாத்தீங்கன்னா நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.